போது அவன் தலை வீங்கிருந்துச்சான். ஏன் சொல்லுங்க? ஏன் ತಿಂಡಿ மாதிரி? ಇಡ್ಲಿ ಇಡ್ಲಿ ನಮ್ಮ ಮನೇಲಿ ಇಡ್ಲಿ, ನಿಮ್ಮಲ್ಲಿ ಏನು? Liked, thank you. மழையில நனைஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது அவன் மண்டை வீங்கி இருந்துச்சான். ஏன்? ஆமா முத்து ப்ரோ. மாடியில தெரியுறாங்க. ரஞ்சித் ப்ரோ, நீங்க சொந்த ஊர் தர்மபுரி. ನಮ್ಮದು ಸ್ವಂತ ಊರು ತಮಿಳ್ನಾಡು ಧರ್ಮಪುರಿ. ಇಲ್ಲಿ வந்து ನಮ್ಮ ಹಸ್ಬೆಂಡ್ಗೂ ಪರ್ಮನೆಂಟ್ ಕೆಲಸ ಇಲ್ಲಿ ಇದೆ. ಅದಕ್ಕೆ ಮನೆ ಬೋಗಿ ಮನೆ ಇಲ್ಲೇ ಇದೆ. ಇನ್ನು 40 ವರ್ಷ ಇಲ್ಲೇ ಇರಬೇಕು. ಇಡೀ ತಾಂಗಿ ಮಂಡೆಯೋ, ಇಡೀ ತಾಂಗಿಯ ಮಂಡೆಯೋ ಇಲ್ಲ. ஹாய் வெரி வாங்க. ஏன்னா அவன் தலை நனைஞ்சு போச்சு. தவறு. வேற? ஹாய் ஹாய் Mysore சேனல் என்ன பண்றீங்க? Welcome வாங்க ராஜா ப்ரோ. கடிஜோ கேட்டுட்டு இருக்கேன். அக்கா Question கேளுங்க இன்னொரு வாட்டி. ஒரு பையன் அம்மோ அம்மு சப்பல் எதுக்கு? ஒரு பையன் மழையில நனைஞ்சிட்டு வரும்போது அவன் மண்டை வந்து வீங்கிருச்சான். என்ன ஆயிருக்கும்? ஒருவேளை அரை மண்டையோ? ಏನು? ಟೊಮೆಟೊ ಬೇಡ. ಚಪ್ಪಲ್ விட்டுட்டு வா. ஆலங்கட்டி மழை வந்திருக்கும். இல்ல. புயலில் என்ன பொறி சாப்பிட்டீங்க? ஆலங்கட்டி மழை இல்ல. நானே சொல்லிட்டுமா? அந்த பையன் மழையில நனைஞ்சிட்டு வந்தபோது மண்டை வீங்கிருச்சான். ஏன்னா அவன் கொட்டுற மழையில நனைஞ்சிட்டு வந்தானா, அதனால மண்டை வீங்கிருச்சான். சரியா? ம். ஏய் சப்பல் போட்டு மேட்டு மேல நிப்பாங்களா? வந்து கழட்டி வை வா. ஆறும் ஆறும் என்ன வரும்? இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம். கொல்ல கொட்டுற மழைன்னு சொன்னதுக்கு நன்றி. ಏನದು?
ಅದು ಇದು ಎಷ್ಟಣ್ಣ ಅದು? ಒಂದಾ? ಅದು ಪಳೆ ಇಲ್ಲ. ಕಾಯಿ ಕಿತ್ತುದು ಕಿತ್ತುದು. ಅದು ಬಿರಿಯಾನಿ ಮಾಡ್ತೀವಿ ನಾವು. ಕಡಿಮೆ ಇಲ್ಲ. ಅದು ಎಷ್ಟು ಮಾತಾಡಿದ್ದು?
ತಕ್ಕಳಿ.
பிரியா எப்படி இருக்கீங்க? நீங்க இந்த ம். நான் போறேன் கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல், என்னால முடியல. சத்யாக்கோ பாய். ஓ, கீழ்ப்பாக்கம் ஹாஸ்பிட்டல் போறீங்களா ரோலக்ஸ்? பிரியா எப்படி இருக்கீங்க? தீனா தயாளன் ப்ரோ கேட்டிருக்காங்க. பிரியா கோய் பாய் சொல்லியிருக்காங்க ரோலக்ஸ். ஆறும் ஆறும் என்ன வரும்? Mysore channel auto permission.